சிவலோக நாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
சார் சித்தியாகும் போது நீங்க
சித்தியாகிறதுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு சித்தியாகிறதுக்கு முன்னாடியெல்லாம் தெரியாது.
முன்னாடி தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. அதை பத்தி ஏதாவது பேசியிருக்காளா தான் சித்தியானதை பத்தி?
நான் கண்ணை அதாவது கண் ஆப்ரேஷன் பண்ணுறப்ப சார் நினச்சாராம். சார் சொன்ன, நான் கேட்டேன். அப்போ சார் சொன்னார், நான் உன்னை தான் கூப்பிட்டுக்கலாம் பக்கத்தில் வச்சுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் உங்கள் காலத்தில் ஏழு பேர் சாப்பிட்ணும், நீ சம்பாரிச்சு போடணுங்கிறதுனால உனக்கு கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு உன்னை நான் கூப்பிடல அப்படின்னாரு.
அப்படின்னு.
கடைசி ஒன்றரை வருஷம் மெட்ராஸ் இல்லை. எப்போ மெட்ராஸ் வந்தாலும் இளநீ பறிச்சு எடுத்துகிட்டு வந்து எங்கே இருக்காலும் கொண்டு வந்து இளநீ வைப்பேன். வச்ச வேகத்துக்கு அந்த க்ளீன் பண்ணி குளிப்பாட்டி கிளிப்பாட்டி கை நகைலாம் வெட்டி விட்டு என்னென்ன நான் திருவாரூர்லாம் என்னென்ன செய்வேனோ எல்லாம் செய்வேன். துணியெல்லாம் துவச்சி கிச்சி எல்லாம் காய போட்டு கீழே எல்லாம் பண்ணி வச்சுட்டு உடனே சார் சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு எங்கே இருக்கான்னா சார் சொல்லிடுவாங்க, இங்கே சாப்பிட்டாயிடா, இப்போ எங்கே எதுக்காக வந்தேன் என்ன விஷயம்னு கேட்பேன். கூடுமான வரையும் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இது எனக்காவது மோட்டாருக்கு காருக்கு ஜாமான் வாங்குறது தான் என்னை கூப்பிட்டு வருவாங்க. இதுக்காக வந்திருக்காங்க. இங்கேருந்து இந்த போய் இறங்கு, இந்த பஸ்ஸை பிடி, யாரையும் கேட்கக்கூடாது, அந்த பஸ் ஸ்டாப்பில் போய் இது போமா ஐம்பத்தொன்று ஹெச்சில் ஏறி உட்காந்து போகணும், அப்படி தான் ஆர்டர் போடுவேன்.
ஏ
போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே வந்துடுவேன். சரி நீ நாளைக்கு போகலாம் இரு அப்படின்டுவேன். சரின்ட்டு நாளைக்கு காலைல இருந்து நாளைக்கு மதியானம் வரை இருப்பேன். எப்போ போக சொல்கிறாலும் கிளம்பி ஊருக்கு போயிடுவேன். உடம்பு முடியாமல் இருக்கிறப்ப மூ மூர்த்தி மாமத்தில் இருக்கிறப்ப ஒரு நாள் காலையில் காலையில் ஏழரை மணிக்கு ஆரம்பிச்சதுலேருந்து ராத்திரி ஏழு மணி வரையும் உனக்கு என்னப்பா வேணும் உனக்கு என்னப்பா வேணும்னு ரெக்கார்டிங் வாய்ஸ் மாதிரி கேட்டுட்டே இருந்தா.
ம்
பொழுதுக்கும் கேட்டா.
ம்
எனக்கு ஒன்றும் சரி நம்ம சாமிகிட்ட வரம் கேட்கறதுக்கு நம்ம என்ன தெரியும், சாமியாக தான் வரம் கொடுக்கணுமே தவிர நம்ம கேட்கணும்னா கேட்க விடுமா? எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் மட்டும் பேசாமல் இருந்தேன். எனக்கு ஒரு கவலை வந்துட்டு, சார் செத்து போயிட்டா நம்மள்ட்ட பேசாட்டினா என்ன பண்ணுறது? சார்கிட்ட கேட்டேன், நீங்கள் செத்து போயிட்டா என் கனவுல வந்து பேசணும் சார் அப்படின்னு கேட்டேன். நான் பேசுவேன்பா அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், நீங்கள் பேசுவேன்னு சொன்னால் நீங்கள் சொன்னால் சரியாக வராது சார் அப்படின்னு. என்ன பண்ணணுன்னு, சத்தியம் பண்ணி கொடுங்க சார்னு. கையை நீட்டு அப்படின்னு. கை நீட்டினா ரெண்டு நிமிடம் சத்தியம் பண்ணி கொடுத்து. இப்போ சார் நேராக வந்து பேசினா கூட எனக்கு அது நம்பிக்கை இருக்காது. சார் சொப்பனத்தில் பேசினா தான் எனக்கு நம்பிக்கை இருக்கும்.
சொப்பனத்துல வராரா?
நிறைய நிறைய வந்திருக்காரு.
பயங்களை போக்கி பரமபதத்தை கொடுத்தார். பவ பயங்களை போக்கி பரமபதத்தை கொடுத்தார். அந்த சிவலோக நாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி. சிவலோக.